ரேணுஸ்ரீ நீ ஒரு சின்ன அரும்பு. ரோஜாப்பூவாய் மலர்ந்து மணம் வீசும் குறும்பு. குறும்பு வந்ததால் உன்னை விரும்பு எனும்படி ஆனாய். உன் தாத்தா கணேசர். அவரை வணங்கித்தான் எதுவும் செய்வார்கள். உன் பாட்டியோ லதா. லதா என்றால் கொடி. கொடிமரத்தை பின்னிப் பிணைந்திருப்பது போல் உன்மீது அன்பு எனும் கொடியால் பற்றிவிட்ட பாட்டி எனும் பாசமிகு நேசம். இந்தப் பக்கம் வா வா அழகு நடையிட்டு அன்னம் போல் வா. ஸ்ரீதரன் என்றால் திருமால். உலகையே காக்கும் கடவுள் அல்லவா திருமால். அதுபோல உன்னை பாதுகாக்கும் தாத்தா ஸ்ரீதர். உனக்கு எப்போதும் வெற்றியே எனக்கூறும் வெற்றி மகள் ஜெயந்தி உன் பாட்டி. ஸ்ரீ என்றால் திருமகள் செல்வம். இரு வீட்டின் செல்வக் களஞ்சியமே நீதான். உன் தாத்தா வீட்டில் ஏற்கனவே மூன்று ஸ்ரீ. நீ நலமான குட்டி மலரான ரேணுஸ்ரீ. உன் தந்தையோ முத்து எனும் சொத்து. அவருக்கு பிறந்த நீ எங்கள் வீட்டின் செல்வக் களஞ்சியம். அம்மா சரண்யாஸ்ரீயின் உயிராக உணர்வாக எல்லாமாக நீ. சித்தியோ சௌந்தர்யாஸ்ரீ. உன்னை அன்பெனும் தொட்டிலில் ஆட்டும் அருமை சித்தி. நைதுருவன் எனும் உறவான உயிரான அண்ணன் உனக்கு உண்டு. மாமா மாமியோ கார்த்தி புவனி. அவர்கள் பெற்றெடுத்த மழலைகள் ஆதி அமுதன் சூழ்ந்திருக்க மகிழ்வுடன் கொண்டாடும் பிறந்த நாள் ரேணுஸ்ரீ. வருங்காலத்தில் நீ அதை மலரும் நினைவாக பார்த்து பார்த்து மகிழ்வாய். பிறருடன் அந்நினைவுகளை பேசி மகிழ்வாய். எங்கள் வீட்டின் அடுத்த வாரிசு நான்கு பெண்கள். அந்த பெண்களில் முதல் பெண் வாரிசு எங்கள் வீட்டின் திருமகள் அருமை மகள் அன்பு மகள் நீயே. இரு தாத்தா பாட்டிகளின் உயிராக, தாய் தந்தையின் அன்பு மலராக, மாமா மாமியின் அருமையாக, இரு சித்தி ஒரு சித்தப்பாவின் உணர்வாக, மற்ற உறவுகளின் பெருமையாக அருமையாக நீ வளர்ந்து வளம் பெறுவாய். மழலைகளின் மகிழ்வாக நீ மலர்ந்து மணம் பெறுவாய். சின்ன அரும்பு மலரும் அது சிரிப்பை சிந்தி வளரும். சிங்கார கண்ணே உன் தேனூறும் சொல்லாலே தீராத துன்பங்கள் தீர்ப்பாயடி. பொன்னே புதுமலரே பொங்கி வரும் காவிரியே மின்னும் தாரகையே வெண்மதியே நீ ஆரோக்கியமும் அறிவும் பெற்று வளமோடு நலமோடு வாழ்வாய் வளர்வாய்.